நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
சரி, எல்லாம் லைனா நில்லுங்க, போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாம் லைனா கரும்பு அப்படி நில்லுங்க. எல்லாம்
நடு விட்டுருங்க.
எல்லாம்
எல்லாம் கவர் ஆகுதுங்களா?
அப்படியே
சார். அப்படியே இருக்குங்க.
இப்ப கிறிஸ்டி நிறுவனத்துக்கு கடந்த ஆட்சியில கொடுத்தாங்க. கிறிஸ்டி நிறுவனம் இப்ப 596 ரூபா வாங்கிட்டு எங்களுக்கு 200 ரூபா தான் தராரு. நடுவுல முறைகேடு நடைபெறுது. அதே மாதிரி 1800 ரூபா 240 கிலோமீட்டருக்கு விருதாச்சலம் டு சென்னை 240 கிலோமீட்டருக்கு வந்து 1800 ரூபா வாடகை. ஆனால் எங்களுக்கு ஒரு 700 ரூபா வருது. ஒரு டன்னுக்கு 1100 ரூபா அவங்க வந்து முறைகேடு பண்றாங்க. இதனால இந்த ஓவர்லோடை ஊக்கப்படுத்துறாங்க, அவர்கள் பண்றாங்க. இதெல்லாம் கரும்பெல்லாம் வந்து இவங்கெல்லாம் விவசாயி சார்ந்தவங்க, இதை நம்பியே லாரி வச்சிருக்காங்க. இவர்களுக்கு 200 ரூபா வாடகைக்கு எப்படி ஓட்ட முடியும்? அதுதான் முதல்வருக்கு இந்த புத்தாண்டுல நாங்க இனிமேல் ஓவர்லோடு ஓட்ட மாட்டோம்னு சிவில் சப்ளைஸ் இவங்க எம் சாண்டு இப்போ எல்லா நிறுவனமும் நாங்கள் இனிமேல் ஓவர்லோடு ஓட்டுறதுனால எங்களுக்கு ஆர்டிஓ மாமூல் கட்டு வந்த எல்லாம் யார் யாரு? அரசு தான். அரசு சார்ந்த கான்ட்ராக்டர் சாப்பிட்றான், போலீஸு வழியில மடக்கிறான், இன்சூரன்ஸு கொடுக்க மாட்டான், இப்படி டிரைவர் லைசன்ஸ் கேன்சல் பண்றான். அப்ப எப்படி நாங்க தொழில் செய்யுது? அரசு இது வரைக்கும் ஒரு ரூபாய் தரல எங்களுக்கு, எந்த மானியம் கினியம் எதுவும் இல்லை. நாங்க அரசு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு விபத்து எல்லாம் தமிழகத்தை உருவாக்க ஓட்ட போறோம், தயாராயிட்டோம். முதல்வர் இதுக்கு தனியா அதிகாரிக்கு ப்ரெஷர் கொடுத்து ஒரு ஜியோ போட்டு எங்களுக்கு வாடகை நின்று தரணும் எங்களுக்கு கோரிக்கை. தமிழகம் முழுவதும் 40 சர்க்கரை ஆலைகள் இயங்குகிறது. அதாவது கரும்புல சர்க்கரை உற்பத்தி செய்யற ஆலைகள் இருக்குது. அதுல வந்து 13 வந்து அரசு கூட்டுறவு மூலியமாக நடைபெறுகிறது. அதாவது அரசு நேரடியாக ஒரு 13 இடத்துல நடத்துது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் வந்து வாகனத்துக்கு ஆன லைசன்ஸ், வாகனத்துக்கான டாக்ஸ், வாகனத்துக்கான இன்சூரன்ஸ் எல்லாம் செக் பண்றாங்க. ஆனா வண்டி உள்ள வரும்போது மட்டும் அதிக பாரம், ஓவர்லோடு. வண்டிக்கு நிர்ணயித்த 10ல இருந்து 12 டன் நிர்ணயித்து இருக்காங்க. ஆனா அந்த வண்டியில 20ல இருந்து 25 டன் ஏத்த சொல்றாங்க. ஒழுங்கான சாலையிலேயே, தேசிய நெடுஞ்சாலையிலோ ஹைவேஸ்லயோ ஓவர்லோடு போனாவே ரோடு தாங்கிறது இல்லை. ஆனா எங்கேயுமே காட்டு பகுதி, கழனி பகுதி, சேரு சகதி இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல இது மாதிரி வந்து இவ்வளோ ஓவர்லோடு ஏற்றுனா வண்டி ரோடு டேமேஜ் ஆகுது, வண்டிங்க அப்செட் ஆகுது. இது ஒரு காரணம். எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கிறதில்ல. இது இல்லாத டிராக்டர், விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்குறாங்க. டிராக்டருக்கு பார்த்தீங்கன்னா விவசாயத்து பொருள் தான் ஏற்றிட்டு போகணும். அதுக்கு இவ்வளோ டன்னுன்னு இருக்கு, 2 சக்கரம் தான். ஆனால் அவங்க வந்து 4 சக்கரம், அப்புறம் 8 சக்கரம், அதுக்கப்புறம் ட்ரெய்லராக ஆக்கிறாங்க, கூட ஒரு ஜாயின். இதனால கரும்பு சீசனு, இப்போது கரும்பு சீசனு, இந்த மாதிரி இது நிறைய விபத்துகள் நடக்குது. நேற்றைய தினம் கூட, கடந்த வாரம் கூட ஒரு புது மாப்பிள்ளை கரும்பு வண்டியில மாட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இறந்துட்டார். அவர் மனைவி கல்யாணம் ஆகி ஒரு இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய இடத்துல விபத்து இருக்கு. தமிழகம் தொடர்ந்து 6வது வருஷமாக தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கு விபத்து ஃபேட்டல்ல. அதிகமான விபத்து, உயிரிழப்பு இங்கதான் நிறைய, தேசிய நெடுஞ்சாலை. அப்போ இது மாதிரி இந்த சாலைகள்ல இந்த மாதிரி ஓவர்லோடு ஏற்றும் போது விபத்து நிறைய நடக்குது. அதாவது கரும்பு வண்டியில ஓவர்லோடு ஏத்துறதுனால வண்டி ஹைட் ஆகி அப்சைட் ஆகுது. ரெண்டாவது வந்து வண்டி வந்து மேல தாழ்வான பகுதியில் இருக்கிற ஒயர் பட்டு ஊர்ல இருக்கிற மின்சார தடைப்படுது. இது இல்லாத சில நேரம் ஃபயர் ஆயிடுது, சில நேரம் கரும்பு போடக்கூடிய தொழிலாளி இறந்து போயிடா. இது எல்லாமே ஓவர்லோடுக்கு தான். ஆகவே அரசு வந்து ஓவர்லோடை குறைக்க வேண்டும், எங்களுக்கு வாடகை கொடுக்க வேண்டும். 200 ரூபா தராங்க டன்னுக்கு. இதே சிவில் சப்ளைஸ்ல அரசு வாடகை நிர்ணயித்திருக்கு. 1லேருந்து 8 கிலோமீட்டருக்கு 598 ரூபா நிர்ணயித்திருக்கு. அதுவும் உணவுப் பொருள் தான், இதுவும் உணவுப் பொருள் தான். ஆனா அரசு முதல்ல அரசு உடைய கூட்டுறவு அங்காடியில, கூட்டுறவு சர்க்கரை ஆலையில இவர்கள் உடனடியாக இந்த அரசு சிவில் சப்ளைஸுக்கு வாடகை நிர்ணயித்த மாதிரி இவங்களுக்கு வாடகை நிர்ணயித்து தர வேண்டும். அப்போதுதான் தனியார் EID Parry ஆகட்டும், சக்தி சுகர்ஸ் ஆகட்டும், இது மாதிரி பண்ணாரி அம்மன், இது மாதிரி நிறைய அவர்களுடைய அடக்குமுறை நிறைய இது மாதிரி வந்து பண்ணுறதுனால எங்களால வாகனத்தை தொழில் செய்ய முடியல. நாங்க முறையாக அதிக பாரம் ஏற்றாத அரசு சட்டத்திட்டத்துக்கு செய்யணும்னு லாரி உரிமையாளர் விரும்புகிறார்கள். ஆகவே முதல்வர் அவர்களுக்கு இன்னைக்கு செக்ரட்டரியேட்ல மனு கொடுத்து முதல்வர் வந்து நாங்க எங்களுக்கு கமிஷனருக்கு, போக்குவரத்து கமிஷனர் சொல்லி கரும்பு ஆலையில கரெக்ட் லோடு ஓட்டணும். அதே மாதிரி டைரக்டர் சுகர் கேன் சர்க்கரை ஆலை டைரக்டர் நந்தனத்தில் இருக்காரு, அவரை பார்த்து இதுக்கு விலை நிர்ணயிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் சர்க்கரை ஆலை நாங்கள் ஓவர்லோடு ஏற்ற மாட்டோம் தீர்மானம் எடுத்திருக்கோம். இதே நடைமுறைப்படுத்தி இது ஒரு ஜிஓ போட்டு விபத்தை தடுக்கும் வகையில், விபத்தில்லா தமிழகம் உருவாக்கும் வகையில் இந்த லாரியில அரசே ஓவர்லோடு ஏற்றுவதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம்.
ஏற்கனவே வந்து தமிழகம் தான் முதல்ல.